ஆல் இண்டியா ரேடியோவுக்கு M S viswanathan ஐயா வந்து அடிக்கடி ரெக்கார்டிங்க்கு வருவார். ஒரு முறை அவர் வந்தப்போ ஒரு உண்மை தகவல் சொன்னார். அது என்னன்னா, டி கே ராமமூர்த்தியும் எம் எஸ் விஸ்வநாதனும் ஒன்றா சேர்ந்து ரெண்டு பேரும் கேசினோ தியேட்டரில் ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குறாங்க. இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு வந்து கீதா கஃபேயில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டி கே ராமமூர்த்தி எம்எஸ்வி பார்த்து ஒரு கேள்வி கேட்குறார். அதாவது வடநாட்டில் சங்கர் ஜெய்கிஷன் சொல்கிறாங்க, லட்சுமிகாந்த் பேர்லால்னு சொல்கிறாங்க, அது மாதிரி தமிழ்நாட்டில் நாம் ரெண்டு பேரும் ஒரு படத்துக்கு இசையமைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னதும் எம்எஸ்வி என்ன சொல்கிறாரு, ஏப்பா இந்த சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும்பா, நீ இது பாதிப்பு கொண்டு வந்துடுவ போல் இருக்கே அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்கும் போது அது துரதிருஷ்டவசமாக என்ன நடந்து போச்சுன்னா, சுப்பாராமன் மியூசிக் டைரக்டர் வந்து இறந்துட்டார். இறந்த பின்னாடி என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் தான் அவர்கிட்ட உதவியாளராக இருந்தாங்க. நேராக பணம்ங்கிற ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணிட்டுருக்காரு கலைவாணர் n s Krishnan. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு, பா சுப்பராமனுடைய உதவியாளர்லாம் இங்கே ரெண்டு பேரும் தான் ரொம்ப நல்லா பண்ணீங்க, இப்போ நான் எடுக்கிற அந்த பணம்ங்கிற படத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் இசையமைப்பாளர்கள் அப்படின்னு சொன்னதும் ஆ ரொம்ப சந்தோஷப்படுறோம் அப்படின்னாங்களாம். உடனே m s viswanathan கூப்பிட்டு, யாப்பா இதில் சீனியர், யாருப்பா இதில் ஜூனியர் அப்படின்னு NSK கேட்க, அண்ணன் தான் சீனியர் டி கே ராமமூர்த்தி, நான் தான் ஜூனியர் அப்படின்னு தான். ஓஹோ, என்னாச்சுன்னா அந்த காலத்தில் அண்ணனை தம்பி தாங்க வைக்க மாட்டேங்கிறான், அப்பாவை மகன் தாங்கிக்க மாட்டேங்கிறான், அதே மாதிரி ஆஃபீஸில் சீனியரை ஜூனியர் மதிக்க மாட்டேங்கிறான். நான் என்ன செய்கிறேன்னா, தம்பி நீ m s viswanathan, அண்ணனை நீ தான் தாங்கி பிடிக்கணும், அதனால் நான் பேர் வைக்கிறேன் விஸ்வநாதன் பேரை முன்னாடியும் பின்னாடி வந்து டி கே ராமமூர்த்தி பேரை வைக்கிறேன் அப்படின்னு கலைவாணர் n s Krishnan தான் விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னு பேர் வச்சவர். இதை ஒட்டி எனக்கு இன்னொரு சம்பவம் ஞாபகம் வருது. அது என்னங்கிறத அடுத்த நிகழ்வில் சந்திப்போமா?